3 சென்டில் டக்கரான வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. கிழக்க பார்த்த சைட்டில் கிழக்க பார்த்த மாதிரி வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. லேண்டோட அளவுங்க 25க்கு 50ங்க. 3 சென்ட்டுங்க. உங்களுக்கு செங்கல்ல கட்டின பில்டிங்கு, டிடிசி அப்ரூவ் பிளான் அப்ரூவ் வேணால் வாங்கிக்கலாங்க. இந்த வீடு எங்கே கரெக்டாக லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் அவினாசி ரோடுங்க. அவினாசி ரோட்டில் பூண்டி ரிங் ரோடு உள்ளே போகிற வழியில் பெரியாயி பாளையம் என்ற இடத்துல இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் தான் சப்ஸ்கிரைப் வச்சு ஆல் பெல் பட்டன் தட்டி வச்சுங்க. அப்போ தான் நம்ம திருப்பூர் சுற்றுவட்டாரத்தில் புது வீடுகளை வீடியோ எடுத்து டெய்லி அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கிடைக்குங்க. வீடு வாங்குறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பட்ஜெட்டில் கிடைக்குங்க. 3 வீடு ரெடியாக இருக்குங்க. அதில் ஒரு வீடு வந்து சேல்ஸ் ஆயிடுச்சுங்க. மீதி 2 வீடு இருக்குங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். வெளி விஷயம் போனால் பக்காவாக வந்திருக்குங்க. லைட் ஷீட்டில் பிரம்மாண்டமாக இருக்குங்க. தண்ணி தொட்டி போர் ஆப்ஷன் வந்துடுதுங்க. முன்னாடி ஃபுல்லாகவே வால் டைல்ஸ் ஒட்டி வச்சுருக்காங்க. அது பிராண்டட் டைல்ஸ் தாங்க. பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். லெஃப்ட் சைடில் உங்களுக்கு அவுட்டர் டாய்லெட் வந்துடுதுங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 16க்கு 16 சைஸ் நல்லா பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஹைலைட்டை உள்படிக்கிட்டு வச்சு பண்ணியிருக்காங்க. அதாங்க இந்த வீட்டோட ஹைலைட்டு. ஃபுல்லாக கிரானைட் போட்டு சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா மாடர்ன் கிச்சனுங்க. எல் டைப்பில் கிரானைட் போட்டு ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் அடிச்சு வச்சுருக்காங்க. உங்களுக்கு நல்லா மிரள வைக்கிற மாதிரியே கபோர்டு ஒர்க் அடிச்சு வச்சுருக்காங்க. பார்த்தாலும் பளீர்னு இருக்குங்க. பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16 சைஸில் நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க அட்டாச்சோட. இன்னொரு பெட்ரூம் 10க்கு 11 சைஸில் அதுலேயும் அட்டாச் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓனர் கேட்க விலை வந்துங்க 49 லட்சம் தாங்க. அதுவும் நேராக வந்தீங்கன்னா விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. இந்த வீடை பார்க்க நினைக்கிறவங்க, புக் பண்ண நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பரை கூப்பிடுங்க. ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கூப்பிடுங்க. மேலும் விவரங்களுக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.